Surya, India கூட்டணி உருவாகவே ஆகாது என்று முதல்ல சொன்னீங்க. இப்போ கூட்டணி உருவாகி நேற்றைக்கு அவர்கள் ஒன்றாக மும்பையில் கைகோர்த்து நிற்கிறார்கள். அதில் உங்களோடு பாதி இருக்கக்கூடிய சிவசேனா, என்சிபி, உங்களால் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களும் சேர்த்து நேற்றைக்கு நின்றார்கள். எப்படி பார்க்கிறது என்டிஏ கூட்டணி, இந்த இந்தியா பிளாக்?
நான் பலமுறை சொல்கிறது தான், 2019 யூபிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணின்னு இருந்தது. இப்போ கூட்டணி வந்து யூபிஏன்ற பேர் மட்டும் இண்டி கூட்டணின்னு மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். ஏன்னா கட்சி விகிதாச்சார அடிப்படையில் பார்த்தா கூட யூபிஏ கூட்டணியாக 2019 இருந்தப்போ கூட 28 கட்சிகள் இருந்தாங்க. இன்றைக்கி இண்டி கூட்டணியில் 26 கட்சிகள் தான் இருக்காங்க. அதுவும் மம்தா பானர்ஜிலாம் இடப்பகிர்வே இல்லை, ஆனால் கூட்டணி. கம்யூனிஸ்ட் கட்சிலாம் கேரளாவில் இடப்பகிர்வு இல்லை, அங்கே இடப்பகிர்வு இல்லை, ஆனால் கூட்டணி. அதனால் இது பொருந்தாத ஒரு கூட்டணி. மோடி எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளியில் யார் யாரெல்லாம் ஒன்று சேர முடியுமோ சேர்ந்திருக்காங்க. இதே மாதிரி ஒரு கூட்டம் தான் கர்நாடகாவில் 2019 தேர்தலுக்கு முன்னாடி 2018 வைத்திருந்தாங்க. இப்போ ராதாகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை நான் நம்பலை, ரஷ்யா மாதிரி தேர்தல் நடக்கணும்னா அங்கெல்லாம் நீங்கள் போகவே வேண்டாம், இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போது பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு பேரும் பிரதான தேசிய கட்சிகள், நாட்டை ஆண்ட கட்சிகள். இப்போ 190 இடங்களில் 2 பேருக்கும் நேரடியான மோதல். இந்த 190 இடங்களில் 175 இடங்கள் கடந்த முறை தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சது. இப்போ இப்பவும் கிட்டத்தட்ட அதே சூழ்நிலை தான். ஏன்னா அந்த மத்தியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ்லாம். இப்போ இந்த கருத்து கணிப்புகள் பிரகாரம் பார்த்தா 190ல் 185 வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு வருது. இவ்வளோதான் மேத்தமேட்டிக்ஸ், இதில் காம்ப்ளிகேஷன்ஸ் ஒன்றுமே கிடையாது.
இல்லை, அவர் எந்த இடத்துல அந்த சந்தேகத்தை எழுப்பினார்னா, 10 ஆண்டுகள் ஒரு ஆட்சி இருக்கும்போது ஒரு ஆன்டி இன்கும்பன்சின்னு ஒன்று இருக்கு. அந்த ஆன்டி இன்கும்பன்சியே இல்லாமல் இங்கே ஒரு தேர்தல் ரிசல்ட் வரும் அப்படின்னா அது ரஷ்யா மாறின்னு, அதுக்கு தான் ரஷ்யா ஒப்பீட்டுக்கே அவர் போனார்.
இல்லை, நான் அதுக்கு
ஆனால் அந்த ஆன்டி இன்கும்பன்சியோட கால்குலேஷனை ஒரு ஒப்பீனியன் போல்ல கூட காமிக்கலை, ரிஃப்ளெக்ட் ஆகலைங்கிறது ஒரு காரணம் இருக்குல்ல.
ஏன் காமிக்கலைன்னா இங்கே எதிர்கட்சியே இல்லாத சூழ்நிலை தான். இப்போ வந்து ராதாகிருஷ்ணன் சார் சொல்கிறாரு கம்யூனல் மெஜாரிட்டியை நோக்கி போகிறோம், ஒரு இந்து மட்டும்தான் பிரதமராக இருக்கணும், இந்துக்கள் மட்டும்தான் அதிக பொறுப்பில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த நாட்டில் 75 ஆண்டு காலம் ஆயிடுச்சு சுதந்திரமாகி, 16 ஆண்டுகள் பிஜேபி ஆட்சி இருந்தது. மீதி இருந்த 60 ஆண்டுகளில் ஏன் ஒரு இஸ்லாமியர் கூட பிரதமர் ஆகலை? இப்போ இவ்வளோ பேசக்கூடிய ராதாகிருஷ்ணன் சார் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் இருக்குன்னா ஏன் ஒரு இஸ்லாமியர் முதலமைச்சராக கொண்டு வர முடியல, முக்கியமான பொறுப்புகளுக்கு கொண்டு வர முடியல, எதுக்குமே கொண்டு வர முடியலன்னு சொல்லி இப்போ இந்த கம்யூனல் விஷயத்தை சொல்லிட்டு பிஜேபி மேலே மட்டும் அதை தள்ளிடக்கூடாது. மற்ற கட்சிகளுக்கும் பங்கு இருக்குல்ல. அப்போ 60 ஆண்டு காலம் ஆண்ட கட்சிகள், காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய கட்சி, இஸ்லாமியர்களுக்கு பெரிய நன்மதிப்பு கொடுக்குதுன்னா நீங்கள் இப்போ கூட அறிவிக்கலாமே, இண்டி கூட்டணியில் ஒரு இஸ்லாமியரை நாங்கள் பிரதமராக்குவோம், நீங்கள் வேட்பாளர் தாராளமாக அறிவிக்கலாம். அதனால் இந்த குற்றச்சாட்டுகளில் உடன்பாடு கிடையாது. இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பற்றி பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் வருஷா வருஷம் கூப்பிடுறாங்க, ஒரு செஷன் வச்சு நாங்கள் இவிஎம் எல்லாம் இங்கே வச்சிடுறோம், எந்த கட்சி வேணாலும் வந்து நீங்கள் ஹேக் பண்ணி காமிங்க, ஹேக் பண்ண முடிஞ்சதுன்னா நாங்கள் ஒத்துக்கிறோன்றாங்க. அந்த மீட்டிங்க்கு இது வரைக்கும் ஒரு கட்சி கூட போனது கிடையாது. இங்கே வெளியே வந்து பேசுகிறாங்க, அங்கே வந்து பேசுகிறாங்க. இப்போ அவர் சொன்ன மாதிரி 2009 பிரச்சனைகள் இருந்தது. இன்றைக்கி விவிபேட்டுன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து ஓட்டு போட்டோடனே அந்த ரசீது மாதிரி வருது, அதில் நம்ம போட்ட கட்சிக்கு ஓட்டு போயிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸில் போகிற ஒரு சிஸ்டம் வந்திருக்கு. அந்த சிஸ்டம்
ஆனா நம்ம உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த கேள்வியை எழுப்பிட்டாங்கல்ல, எல்லா பூத்துகள்லையும் விவிபேடு வைக்கிற சூழல் இருக்குதான்றது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அந்த கொஸ்டின்ஸ் ஒரே கொஸ்டின் இல்லை.
அதான் அந்த ரிசோர்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போதைக்கு விவிபேட் போட்டதில் 100% அக்யூரசி வந்திருக்குன்னு அறிக்கைகள் விட்டுருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் டேட்டாவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, எந்த மாநிலத்தில் விவிபேட் செக் பண்ணாங்க, எந்த பூத்தில் எவ்வளோ வாக்கு பதிவானது, இவிஎம்லேயும் அந்த பேட்லேயும் இருக்கிறது இதாகிடுச்சான்னு சொல்லிட்டு. காங்கிரஸ் கட்சியிலே நிறைய பேர் கார்த்திக் சிதம்பரம் மாதிரி ஆட்கள்லாம் இவிஎம்மை வந்து குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் இங்கே வந்து கடந்த தேர்தலில் வந்து இண்டி கூட்டணின்னு முன்னாடி இருந்த யூபிஏ 38 இடங்களை ஜெயிச்சாங்க. அப்போது இது வந்து முரணான ஒரு கருத்து. எப்படின்னா
முதலமைச்சர் குறிப்பிடுகிறார், அதாவது இந்தியாங்கிற வார்த்தையை நாங்கள் இந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் பாஜக சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க.
<laughs> அப்படிலாம் கிடையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க இண்டி கூட்டணின்னு மெயினாக இவங்க பிரதானப்படுத்தினது வந்து நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி, இந்த மாதிரி ரீஜனல் ஃபோர்ஸஸ் எங்களோடு இருக்காங்க, அதனால நாங்கள் வலுவான கூட்டணின்னு சொல்கிறாங்க. இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது இவர்களோடு சில கட்சிகள் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவங்கள தாண்டி மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், ஜெகன்மோகன் ரெட்டி,
மம்தா அவங்க பக்கம்தான் இருக்கிறாங்க, நிதிஷ் மட்டும் தானே அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு.
இல்லை அந்த கூட்டணி பகிர்வு இல்லைல்ல, மற்றவங்களையும் நீங்கள் பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம், இந்த பக்கம் இருக்கக்கூடிய
நிதிஷ், நவீன் பட்நாயக், நான் அவங்களையெல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு,
சந்திரபாபு நாயுடு, கேசிஆர், இவர்கள் எல்லாரையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கள் பக்கம் வரல, அவங்க பக்கமும் இல்லை, நடுவுநிலை தானே,
கேசிஆர் எப்படி உங்கள் பக்கம் வருவாங்க? அதுவும் கவிதாவை தூக்கி உள்ளே வச்சதுக்கப்புறம் எப்படி உங்க பக்கம் வருவாங்க? அதுக்கு முன்னாடி கூட அவங்க ஆசிலேஷன்ல இருந்தாங்க.
எங்கள் பக்கம் இல்லை, அவங்க பக்கம் போகலன்ற. இப்போ பிஜேடியும் போகல, கேசிஆரும் போகல.
அந்த ஃபேக்டர் எப்பயுமே இருக்கும் தானே, யூபிஏ என்டிஏ இருக்கும்போது இருந்துச்சு.
அப்போ இந்த இண்டி கூட்டணி ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்குறேன். இப்போது 77ல் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க, கம்யூனிஸ்ட்டும் சேர்ந்தாங்க, ஜனசங்கமும் சேர்ந்தாங்க, ஜனதாதளும் சேர்ந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரே சின்னத்தில் போட்டி போட்டாங்க.
இல்ல, நீங்க சொல்ற அந்த 4-5 லீடர்ஸை தவிர மற்ற எல்லா லீடர்ஸும் ஒரே பிளாக்ல தானே இருக்காங்க.
அந்த யுனைட்டி இங்கே ஏதாச்சும் இருக்கா?
இவங்க ஃபர்ஸ்ட் சேர மாட்டாங்க நாங்க இப்ப சேர அவங்கள இவங்க என்னைக்குமே இவங்க அவங்களுக்கு இன்வைட்டே பண்ணல. இன்விடேஷன் கொடுத்து வரலன்னா கூட பரவாயில்ல, இவங்க போய் நவீன் பட்நாயக்கு இன்விடேஷன் கொடுக்கல, அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுக்கும் கொடுக்கல, ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் கொடுக்கல.
முதல்ல இருந்தே இருக்கிற ஒரே ஒரு கேள்விதான். 2019 சந்திரபாபு நாயுடு இவர்களோடு இருந்தார், இப்போ இங்கே இல்லை.
ம் ம்
மம்தா பானர்ஜியும் இருந்தாங்க, இப்போ கிடையாது. அடிஷ்னலாக ஒரே ஒருத்தர் உத்தவ் தாக்கரே மட்டும், உத்தவ் தாக்கரே மட்டும்தான் அடிஷ்னலாக கூட வந்திருக்காங்க.
சந்திரபாபு நாயுடு உங்க கூடயே தான் இருந்தாரு, இப்ப எங்க இருக்காரு அவரு?
இப்போ இது என்ன பிரம்மாண்ட கூட்டணி?
ம்
அந்த பிரம்மாண்டம்னு நீங்கள் சொல்கிறத கேள்வி கேட்குறேன். இப்போ பிரம்மாண்டம்னா 77 நடந்த மாதிரி நடந்திருக்கலாம், இல்லை மற்ற கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பிஜேபி எதிர்க்காங்கன்னா ஒத்துக்கலாம்.
ம் அதாவது இத்தனை லீடர்ஸ் நீங்க ஒன்னா சேர மாட்டாங்கன்னாங்க. இப்ப சேர்ந்ததுக்கு அப்புறம் அது பிரம்மாண்ட கூட்டணியாங்கிறதுக்கான காரணங்கள், அதாவது அவங்க யாரெல்லாம் ஒன்னா நிப்பாங்களோ அவங்க அரவிந்த் கெஜ்ரிவாலும், நீங்க இது வரைக்கும் சொன்னது என்ன, அரவிந்த் கெஜ்ரிவாலும் மம்தாவும் எப்படி ஒன்னா நிப்பாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலும் ராகுல் காந்தியும் எப்படி ஒன்னா நிப்பாங்க, இப்படிதானே கேள்வி எழுப்பணும்.
என்னுடைய கேள்வி
அரவிந்த் கெஜ்ரிவாலும் நாம வந்து சந்திரபாபு நாயுடுன்னு நிப்போம்னு இதுக்கு முன்னாடி விமர்சனம் பண்ணோமா என்ன இந்தியா கூட்டணி உருவாகும் போது?
ஒரே ஒரு கேள்விதான். இப்போ யூபிஏ கூட்டணிக்கும் இண்டி கூட்டணிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? கட்சிகள் எண்ணிக்கை குறைஞ்சுதானே இருக்கு.
அது பிரச்சனை இல்லை. அதாவது யூபிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்குமான என்ன வித்தியாசம்ங்கிறது வந்து அவங்க அதே கூட்டணி தான். அப்ப என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்குமான வித்தியாசத்தை தானே பேசணும்.
அது எப்பயும் போல ஒரு கூட்டணி தான். 1998லேருந்து 99, 2004, 9, 11 இது எல்லாத்துலேயுமே ரெண்டு கூட்டணினா ரெண்டு துருவங்கள் இருக்குது. இங்கே ஆதவங்க அங்கே ஆதவங்கன்னா. அதனால் ஒரு இயல்பான விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏதோ வரலாற்றில் முதல் முறையாக எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து மோடியை எதிர்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயல்கிறார்கள். அது உண்மை இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா ஃபென்ஸ் சிட்டர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் சில பேர் இந்த பக்கம் பிஜேபிக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு வந்து இந்த கூட்டணிக்கு வருவாரா இல்லையான்னு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் தெரியல. இப்போ வந்துட்டாங்க. அடுத்தது ஒடிசாலையும் சேருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது தெரியல. அப்போது கூட்டணி ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கனாலே இப்போ கிட்டத்தட்ட அங்கே நிறைய கட்சிகள்
அவங்க வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து இனிமேலுக்கு தான் அலையன்ஸே, அதாவது கடந்த முறை என்டிஏ கூட்டணியில் இருந்தவர்கள் கூட இப்போ இல்லை, உங்களுடைய நட்பு தோழமைகள் கூட இன்னைக்கு இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் அதிமுக தொடங்கி சிரோன்மணி அகாலிதளம் வரைக்கும் இல்லை.
இல்லை தான். இப்போது பஞ்சாப்லேயும் பேசிகிட்டு இருக்காங்க, மகாராஷ்டிராவில் 2-3 குழுவாக பிரிஞ்சுட்டாங்க. இதெல்லாம் இருக்கிறது தான். இப்போ வந்து என்ன முக்கியம்னா, தேர்தலை சந்திக்கிறதுக்கு இவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. நீங்கள் ஒப்பீனியன் போல்ஸ்லாம் பார்த்தீங்க. இப்போ இருக்கிற ஸ்ட்ரென்த்து படியே அந்த இண்டி கூட்டணின்னு அந்த கூடியிருக்கிற கட்சிகள் எல்லாரையுமே சேர்ந்தால் லோக்சபாவில் 100 MP கூட கிடையாது. இப்போ இவர்கள் எவ்வளோ ஜெயித்து விட முடியும், எப்படி சேலஞ்சாக வந்து முடியும்? நான் வந்து ரொம்ப திமிரா பேசலை, அந்த மாதிரிலாம் பேசலை.
நம்ம அப்படி கால்குலேஷன் போடுவோமா? இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிற கால்குலேஷன் படி இது வந்து 2014-19 கால்குலேஷனில் லோக்சபால இல்லாமல் இருந்திருக்கலாம்.
கணக்கு எண்ணிக்கையின்படி அவங்க பக்கம் எதுவும் பெரிய விஷயம் இல்லை.
அதுக்கான காரணத்தை தான் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அவங்கவுங்க தனித்தனியாக நின்னதுடைய விளைவுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ அந்த கால்குலேஷனை எப்படி இங்கே பொருத்தி பார்க்க முடியும்?
அப்படி அப்போது அதோட அட்வான்டேஜ் உதாரணமாக நம்ம புதுடெல்லி எடுத்துக்கலாம். 7 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் சேர்ந்து விட்டதுனால் 7 தொகுதியும் ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஃபீல்டு சர்வேஸ் ஆகட்டும், மற்ற ஒப்பீனியன் போல்ஸ் ஆகட்டும், இல்லை ஜென்ரலாக நம்ம போய் பார்க்கக்கூடியவர்களாகட்டும், பாராளுமன்ற தேர்தல் வந்துட்டால் மோடி மட்டும்தான் எங்களுடைய ப்ரிஃபரன்ஸு.
நிறைய செஃபாலஜிஸ்ட் வந்து ஒரு கொஸ்டினை எழுப்புறாங்கல்ல, நிறைய செஃபாலஜிஸ்ட்டு நீங்கள் சொல்கிறது புரியுது, பார்லிமெண்ட்டுக்கு ஒரு ஸ்டைல், சட்டமன்றத்துக்கு ஒரு ஸ்டைல், அது தமிழ்நாட்டிலே கடந்த முறையே நம்ம பார்த்தோம், அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
எந்தெந்த கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் மாற்றி போடுவோன்றாங்க, ஆனால் எம்பி தேர்தலில் மோடி தான்.
ஆனால் செஃபாலஜிஸ்டே கேட்குறாங்க, அதாவது இந்த ரெண்டு அலையன்ஸோட ஓட் ஷேர்னு ஒன்று இந்த பக்கம் ஸ்விங் ஆகும், அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து அவங்க வின் பண்ணுவாங்க, அதுவும் க்ளீன் மெஜாரிட்டியில் வின் பண்ணுவாங்க, 7 சீட்ஸும் டெல்லியே உதாரணத்துக்கு எடுத்துப்போம், 7 சீட்டும் அவங்க வின் பண்ணுவாங்கன்னு எப்படி வந்து ஒப்பீனியன் போல்ல வருது அப்படின்னு கேட்குறாங்களே, ஒப்பீனியன் போலா ஒப்பீனியன் மேக்கிங்கான்னு கேட்குறாங்க.
அது ஒப்பீனியன் போல் பண்ணவங்களே வந்து நிறைய இடத்துல இதே கேள்வியை ஆங்கில ஊடகங்களையும் கேட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போன தேர்தலில் 58% வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் 7 சீட்டில் ஜெயிச்சது. இன்னைக்கு காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்த உடனே 65% வரைக்கும் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுதுன்றாங்க. அதனால இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னவென்றால், இவங்க இந்தி கூட்டணியில் போன டைம் ஆச்சு ராகுல் காந்தி பிரதமர்னு ஸ்டாலின் அவர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த டைம் பிரதமர் வேட்பாளர்னே ஒருத்தங்க கிடையாது. இப்போ அதோட இம்பேக்டும் இருக்குது. இப்போ மோடின்றவர் 10 வருட காலமாக அவர் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள், அவருக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய இமேஜ், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் லீடர், உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவர் ஒரு ஸ்ட்ராங் லீடராக மக்களால் பார்க்கப்படுகிறார். எதிர் துருவத்தில் நீங்கள் எந்த தலைவருமே ப்ரொஜெக்ட் கூட பண்ணாமல் எங்களுக்கு ஓட்டு வரும்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு வியப்பாக தான் இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து.
இல்ல அவங்க ஏன் வந்து அதை இல்ல கார்கேவோ அல்லது ராகுல் காந்தினோ ஏன் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
பண்ணணும்னு எதிர்பார்க்கல, நான் மக்கள் மத்தியில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து தமிழ்நாட்டிலே வந்து முதல்வர் வேட்பாளர் மையப்படுத்தி தான் சட்டமன்ற தேர்தல் நடத்துகிறோம். அந்த சைக்காலஜி நம்மளுக்கு தெரியும். பிரதமர் தேர்தலில் கூட போன டைம் ராகுல் காந்தியா மோடியான்னு அவர்கள் வந்தபோது ராகுல் காந்திக்கு மக்கள் வந்து வாக்களித்தார்கள். ஆனால் தமிழகத்திலே இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த ஃபேக்டர் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். இப்போ மகாராஷ்டிரா, கர்நாடகா உதாரணம் எடுத்துக்கலாம். கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன் 28ல் குறைந்தபட்சம் 25 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும். ஏனென்றால் இதே இந்த தேர்தலோடு சேர்த்து நீங்கள் மாநில தேர்தல் வைத்தீர்கள் என்றால் அவ்வளோ வெற்றி பெறுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பிரதமர் வேட்பாளர் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது மக்கள் மிக தெளிவாக மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக வாய்ப்பு கொடுக்க வேண்டும்னு முடிவு செஞ்சுட்டாங்க. சில மாநிலங்கள் இல்லாமல் இருக்கான், ஆனால் பெரும்பான்மையில் அவர் சொல்கிற மாதிரி 350லிருந்து 400 இடங்களை நோக்கி எங்கள் கூட்டணி மிக எளிதாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
400 இடங்கள் அப்படிங்கிறதற்கான வியூகம் என்ன? எதன் அடிப்படையில 10 ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு 400 இடங்கள் வரும்னு சொல்றதுங்கிறது வந்து ஒரு அசாத்திய தைரியத்தின் மூலமாக சொல்லணும். அதுக்கு ஒரு கட்டமைப்பு நீங்க உருவாக்கியிருக்கணும், அப்பதான் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
எதன் அடிப்படையில்னா, இதற்கு போன தேர்தலில் 303 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதில் உத்தரப்பிரதேசத்தில் 64 இடங்கள் தான் வெற்றி பெற்றோம். இந்த முறை அந்த எதிர்த்தரப்பில் அந்த கூட்டணி இல்லை. நீங்கள் சொன்ன போன டைம் கூட சமாஜ்வாதி பார்ட்டி, பகுஜன் சமாஜ்லாம் கூட்டணியில் இருந்து இப்போ அது கூட பிரிஞ்சுட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் 10 இடங்கள் அதிகமாக, வெஸ்ட் பெங்காலில் 5லிருந்து 7 இடங்கள் அதிகமாக, தெலுங்கானாவில் 3லிருந்து 5 இடங்கள் அதிகமாக, இந்த மாதிரி ஒரு 7-8 மாநிலங்களில் கடந்த முறை வென்றதை விட 4-5 இடங்கள்லேருந்து 10 இடங்கள் வரைக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு நாங்கள் கணக்கு போட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக 350 இடங்களை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது.
அந்த இடத்துல தான் இந்தியா கூட்டணியை நான் கேள்வி எழுப்புறேன். அதாவது நீங்க சொல்றது வந்து கடந்த தடவை அவங்க எல்லாம் தனி, இப்ப நீங்க உதாரணத்துக்கு நம்ம உத்தரப்பிரதேசம் எடுத்துப்போம். சமாஜ்வாதி தனியாக நின்றார்கள், காங்கிரஸ் கடந்த முறை தனியாக நிற்கும் பொழுது அது ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சு. இப்போ அவங்கெல்லாம் ஒரே பக்கம் நிற்கும் போது அவங்களுக்கு ஓட்டு வந்து இந்த பக்கம் தானே ஷேரிங் வரும். அப்படி பார்க்கும் பொழுது எக்ஸ்ட்ரா சீட்ஸ் அவங்களுக்கு வருமா அவங்களுக்கு வருமா?
இல்லை, அங்கே தான் நான் சொன்னேனே, உத்தரப்பிரதேசத்தில்
ஏன்னா சமாஜ்வாதி வந்து அங்கே உங்களோட ஸ்டேட் எலெக்ஷன்ல, உத்தரப்பிரதேசம் எலெக்ஷன்ல ரொம்ப நெக் டு நெக் டஃப் கொடுத்தாங்க.
டெக்னிக்கலாக இல்லை, நம்ம 280 இடங்கள் ஜெயிச்சோம், அவங்க ஒரு 120 இடங்கள் ஜெயிச்சாங்க, அவ்வளோதான்.
கடந்த தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சியும் சமாஜ்வாதி கட்சியும் கூட்டணியில் இருந்தாங்க. ரெண்டு பெரிய கட்சிகள் திமுக அதிமுக மாதிரி. அப்படி இருக்கும்போதே பாரதிய ஜனதா கட்சி 64 இடங்களில் ஜெயித்தது. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க, காங்கிரஸ் தனியாக இருக்காங்க. காங்கிரஸ் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கட்சியே கிடையாது. ஏனென்றால் அமேத்தியில் ராகுல் காந்தி கடந்த முறையாச்சும் போட்டியிட்டார், இப்போ போட்டியே போடலை. ரேபரேலி வந்து சோனியா காந்தி அம்மையார் வந்து பல வருடங்களாக எம்பியா இருக்காங்க, அங்கே கூட அவங்க போட்டி போடல. இப்போ சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அவர்கள் குடும்ப தொகுதியில போட்டி போடலையே.
அதாவது அமேதியும் ரேபரேலியும் காங்கிரஸ் குடும்பத்து தொகுதி வாரிசு தொகுதியா இருக்குன்னு நீங்க தான் பிரச்சாரம் பண்ணீங்க. இப்ப ஏன் வந்து எங்க போட்டி போடலன்னு கேக்குறீங்க?
அதுதான் கலை யதார்த்தம்னு சொல்றேன். இவங்க கூட்டணி இருக்கு அவ்வளோ இருக்குன்னு பேசுறாங்க இல்லையா, அவர்கள் வந்து இந்திரா காந்தி அம்மையார்ல இருந்து ஜெயித்த தொகுதிகளில் கூட ரெண்டு பேரும் போட்டி போட பயந்துட்டு பின்வாங்குறாங்கன்னா இதுதான் கலை யதார்த்தம்.
பேசுங்க.
இப்போ இவங்க கலை யதார்த்தம்னு சொல்றப்போ ராகுல் காந்தி அங்க போய் போட்டி போடலாமே, ஏன் கேரளால வந்து போட்டி போடுறாரு? வட இந்தியாவில் உங்களுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமா கூட்டணி அமைஞ்சிருச்சு, அவ்வளோ இது இருக்குன்னா அங்க ஏதாச்சும் ஒரு அப்படி சொல்லலை நான்,
அப்படி அந்த கேள்வி பொருந்தும்ல, அது அரசியலமைப்பு சட்டம் வழங்கின ஒண்ணு தானே. இப்ப பிரதமர் கூட தான் குஜராத்ல போட்டி போடல, அவர் உத்தரப்பிரதேசத்துல போட்டி போடுறாரு.
பலமா இருந்தா அங்க போட்டி போடலாம்ல, குடும்ப தொகுதியில போட்டி போடலன்றப்ப ஏன் அந்த தயக்கம் வருது? இப்போ 2011 ஏன் திரு கருணாநிதி அவர்கள் வந்து சென்னையை விட்டுட்டு திருவாரூர்ல போய் போட்டி போட்டாரு? ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்க விட்டுட்டு அங்க போய் போட்டி போட்டாரு.
அதுதான் நான் கேட்டேன். நீங்க சொல்ற மாதிரியே தான் பிரதமரும் வந்து குஜராத்ல அவருடைய சொந்த மாநிலத்துல போட்டி போடல, அவர் உத்தரப்பிரதேசத்துல தான் நிக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது அது எல்லாருக்கும் வழங்கப்பட்ட ஒண்ணு தானே.
உரிமைதான், அதை பத்தி நான் தப்பே சொல்லல.
அதை நம்ம கிரிட்டிசைஸா ஏன் பார்க்கணுங்கிறேன்.
சோனியா காந்தி அம்மையார் ஏன் போட்டி போடவில்லை? ராகுல் காந்தி அவர்கள் கடந்த முறை தோத்துட்டாரு, அப்புறம் ஏன் போட்டி போடல?
அதுதான் அந்த கேள்வி ஏன் வந்து பிரதமர் மோடிக்கும் எழுப்பக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
எப்படி எழுப்புவீங்க? அவர் வந்து வாரணாசி, அவர் சொந்த மாநிலமே இல்லாத ஒரு மாநிலத்துல போட்டி போடுறாரு.
அதுதான் சொல்றேன்.
இப்போ ஒருவேளை தொகுதியை மாற்றி இருந்தால் நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
அதை தான் நான், அதாவது அவர் அதுல வெற்றி பெற்றாருங்கிறதுனாலயே, அவர் வெற்றி பெற்றாரு, இவங்க தோல்வியை சந்திச்சாங்க ஒரு தடவை, இப்ப தோல்வியை சந்திச்சுட்டாங்கிறதுக்காகவே இவங்க ஏன் அந்த தொகுதியிலே போட்டி போடல, ஏன் இங்க போய் போட்டி போடுறாங்கன்னு கேள்வி எழுப்ப முடியாதுல்ல.
அவர் பயந்துட்டு ஓடலையேங்க. நான் கேட்கறது என்னன்னா, காங்கிரஸுக்குன்னு வலுவா இருக்கக்கூடியது ரேபரேலி, அமேத்தி ரெண்டு தொகுதி தான் உத்தரப்பிரதேசத்துல 80 தொகுதிகள்லே. அங்க கூட நீங்க போட்டி போடுறதுக்கு பயப்பட்டீங்கன்னா அப்ப அந்த ரெண்டு தொகுதியில கூட உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு தான் அர்த்தம்.
அது பயம்னு தான் பார்க்கணுமா என்னன்னு கேட்கிறேன்.
நிச்சயமா பயம்தான். ஏன் அங்க போட்டி போடலாம்ல? ராகுல் காந்தி சொன்னார், நான் அமேதியில திரும்பி வந்து போட்டி போடுவேன். இப்போ வரைக்கும் அவர் போட்டி போடுறதுக்கான முகாந்திரம் தெரியவில்லை. உங்க வலுவா இருக்கக்கூடிய இடத்துலயே உங்களால போட்டி போட முடியலன்னா அதுதான் உங்களுடைய பலம். இவ்வளோ கட்சி கூட்டணி இருக்குன்றப்போ நீங்க அங்க போட்டி போட்டு ஜெயிக்கலாம்ல. நான் இப்போ சொல்கிறேன், அமேத்திலையும் ரேபரேலியும் பாரதிய ஜனதா கட்சி வெல்ல போகிறது.
இல்ல, நீங்க வைக்கிற வாதமானது வந்து, நீங்க வைக்கிற வாதம் வந்து, நீங்க வந்து அதாவது நீங்க சொன்ன 3 வாதமுமே வந்து உங்களுக்கான டிஃபென்ஸா தான் இருக்கே தவிர அது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிக்கான டிஃபென்ஸ் இல்ல.
எங்களுக்கு
உங்களுக்கான டிஃபென்ஸ்னு நான் குறிப்பிடுறது என்னன்னா, அங்க எங்க சொல்லிக்கிற மாதிரி லீடர் இருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்க. எல்லா லீடர்ஸும் அங்கதான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டாங்கன்னு நீங்க, அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் இருக்கிறாங்க. இப்ப வந்து ஏன் அமேதியில போட்டி போடல? அதான் பிரதமரே இன்னொரு தொகுதியில தானே போட்டி போடுறாரு. அப்ப அது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கு, எல்லாரும் நிக்கிறாங்க. அதுல ஏன் வந்து நீங்க வந்து உங்களுடைய ஆசையின் அடிப்படையில அங்க நிக்கணும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. பிரதமருடைய அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ வாரணாசியில போட்டி போட்டதே இல்லை. அவர் முதல் முதல்ல 2014 போட்டி போட்டார்.
அதுதான் நீங்க எதிர்க்கிறீங்களே, உங்களுடைய ஸ்டாண்டு படி நீங்க வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களே.
நான் எதிர்க்கல, நீங்க ஏன் போட்டி போடலன்னு வாரிசு அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.